வணக்கம் நண்பர்களே, Inner Vibe Sense Tamil சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். 7777 ஐயை நீங்கள் பார்க்கிறீர்களா? பிரபஞ்சம் உங்களுக்கு அனுப்பும் 3 ரகசிய செய்திகள். உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது. நாம் வாழும் இந்த வாழ்க்கை ஒரு மாபெரும் புதிர். இந்த புதிரில் நமக்கான பதில்களும் வழிகாட்டுதல்களும் பல வடிவங்களில் வருகின்றன. சில சமயங்களில் ஒரு நண்பரின் வார்த்தையாக, சில சமயங்களில் ஒரு புத்தகத்தின் வரியாக, சில சமயங்களில் ஒரு பாடலாக. ஆனால் சில நேரங்களில் பிரபஞ்சம் எண்களின் வடிவில் நம்மிடம் பேசுகிறது. ஆம், எண்கள். உங்கள் வாழ்க்கையில் சமீப காலமாக 7777 என்ற எண்ணை நீங்கள் அடிக்கடி பார்க்கிறீர்களா? உங்கள் கடிகாரத்தில், கார் நம்பர் பிளேட்டில், பில்களில், தொலைபேசி எண்களில், எங்கு திரும்பினாலும் இந்த எண் உங்கள் கண்ணில் படுகிறதா? இது தற்செயலானது என்று நீங்கள் நினைத்தால் மிகப்பெரிய தவறை செய்கிறீர்கள். இது தற்செயல் அல்ல, இது பிரபஞ்சத்தின் தெய்வீகத் தொடர்பு. உங்கள் வானுலக வழிகாட்டிகளும் தேவதைகளும் உங்களுடன் பேச முயற்சிக்கிறார்கள். இந்த 7777 என்ற மாயாஜால எண் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய 3 மிக முக்கியமான ஆழமான செய்திகளை சுமந்து வந்திருக்கிறது. இன்று அந்த ரகசிய செய்திகளின் மர்ம முடிச்சுக்களை அவிழ்க்கப் போகிறோம். உங்கள் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு உங்களை தயார்படுத்தப் போகும் இந்த தெய்வீக வழிகாட்டுதலை முழுமையாக புரிந்து கொள்ள இந்த வீடியோவை இறுதி வரை கவனமாக பாருங்கள். உங்கள் காதுகளை மட்டுமல்ல, உங்கள் இதயத்தையும் திறந்து வைத்துக் கொள்ளுங்கள். பிரபஞ்சத்தின் ரகசியம் உங்களுக்காக காத்திருக்கிறது. உங்கள் உள்ளுணர்வை நம்புங்கள். பிரபஞ்சத்தின் திசைகாட்டி. 7777 என்ற எண்ணை நீங்கள் பார்ப்பதன் முதல் மற்றும் மிக அடிப்படையான செய்தி இதுதான். உங்கள் உள்ளுணர்வை நம்புங்கள். உங்கள் மனதின் குரலை கேளுங்கள். நண்பர்களே, உள்ளுணர்வு, இன்ட்யூஷன் என்றால் என்ன? அது உங்கள் ஆன்மாவின் மொழி. அது தர்க்கத்திற்கு அப்பாற்பட்டது. அது காரண காரியங்களை கடந்தது. உங்கள் ஆழ்மனதிலிருந்து எழும் ஒரு மெல்லிய, ஆனால் மிக சக்தி வாய்ந்த குரல். உங்கள் வழிகாட்டிகள் இந்த எண்ணின் மூலம் போதும் மற்றவர்களின் பேச்சைக் கேட்டது, போதும் வெளி உலகின் சத்தங்களில் தொலைந்து போனது, இப்போது உனக்குள் திரும்பு, உன் உள்ளுணர்வின் குரலைக் கேள், அது உன்னை ஒருபோதும் கைவிடாது என்று அழுத்தமாகச் சொல்கிறார்கள். நம் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு தெய்வீக வழிகாட்டி இருக்கிறது. அதுதான் நமது உள்ளுணர்வு. நாம் ஒரு முக்கியமான முடிவை எடுக்கத் தடுமாறும்போது, இதைச் செய், இதைச் செய்யாதே என்று உள்ளிருந்து ஒரு குரல் ஒலிக்கும்.
பல நேரங்களில் நமது பகுத்தறிவு மனம், லாஜிக்கல் மைண்ட், அதை புறக்கணித்துவிடும். இது எப்படி சாத்தியம்? இதற்கு ஆதாரம் என்ன? யாராவது சிரித்தால் என்ன செய்வது? என்று ஆயிரம் கேள்விகளைக் கேட்டு அந்த தெய்வீக குரலை அடக்கிவிடும். ஆனால் 7777 உங்கள் வாழ்வில் தோன்றும்போது உங்கள் வழிகாட்டிகள் சொல்கிறார்கள், உங்கள் பகுத்தறிவின் சத்தத்தை குறைத்துவிட்டு உங்கள் உள்ளுணர்வின் ஒலியை அதிகரியுங்கள். ஏன் இப்போது? திரைக்கு அப்பால் ஒரு உலகம், வேற்றுலக மற்றும் அமானுஷ்யத் தொடர்புகள். 7777 என்ற எண்ணின் இரண்டாவது செய்தி மிகவும் தனித்துவமானது, ஆச்சரியமானது மற்றும் சிலருக்கு நம்ப முடியாததாக இருக்கலாம். ஆனால் உங்கள் ஆன்மா இதற்கு தயாராக இருப்பதால்தான் இந்த எண் உங்கள் கண்களில் படுகிறது. அந்த செய்தி இதுதான்: நீங்கள் இயல்புக்கு அப்பாற்பட்ட தொடர்புகளுக்கு தயாராகிவிட்டீர்கள். இந்த உலகத்தை தாண்டிய பரிமாணங்களிலிருந்து வரும் தகவல்களுக்கு உங்கள் மனம் திறந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு ஆழமான ஆன்மீக நிலை. நீங்கள் வெறும் மனித உடல் மட்டுமல்ல, ஓர் ஆற்றல் மிக்க ஆன்மா என்பதை நீங்கள் உணரத் தொடங்கும்போது இந்த அனுபவங்கள் உங்களுக்கு ஏற்படும். 7777 என்பது பூமி என்ற பரிமாணத்திற்கும் மற்ற ஆன்மீக மற்றும் வேற்றுலக பரிமாணங்களுக்கும் இடையே உள்ள திரை, வெயில், மெல்லியதாகிவிட்டது என்பதற்கான அறிகுறியாகும். என்ன மாதிரியான அனுபவங்கள் ஏற்படலாம்? UFO sightings, அடையாளம் தெரியாத பறக்கும் பொருட்கள். நீங்கள் வானத்தை அண்ணாந்து பார்க்கும்போது வழக்கத்திற்கு மாறான ஒளிகளையோ அல்லது பொருட்களையோ நீங்கள் காணலாம். இது உங்கள் கற்பனை என்று ஒதுக்க வேண்டாம். பிரபஞ்சத்தில் நாம் மட்டும் தனியாக இல்லை என்பதை உங்களுக்கு உணர்த்தும் ஒரு முயற்சியாக இது இருக்கலாம். வேற்றுலகவாசிகள் அல்லது உயர் பரிமாண உயிரினங்கள் உங்களைப் போன்ற திறந்த மனதுடையவர்களுடன் தொடர்பு கொள்ள முயற்சிக்கலாம். பயப்பட வேண்டாம், இது உங்கள் விழிப்புணர்வின் விரிவாக்கம். ஆமானுஷ்யத் தோற்றங்கள். உங்கள் முன்னோர்கள், மரணமடைந்த அல்லது உங்கள் வழிகாட்டி ஆவிகள் நிழல்களாகவோ தோற்றங்களாகவோ அல்லது உணர்வுகளாகவோ உங்களை தொடர்பு கொள்ளலாம். இது உங்களை பயமுறுத்துவதற்காக அல்ல. அவர்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு செய்தியை சொல்ல அல்லது நீங்கள் சரியான பாதையில் செல்கிறீர்கள் என்று உறுதியளிக்க முயற்சிக்கிறார்கள். உங்கள் அறையில் திடீரென ஒரு வாசனை, ஒரு குளிர் அல்லது யாரோ உங்களை கவனிப்பது போன்ற உணர்வு ஏற்பட்டால் அது அவர்களின் இருப்பின் அறிகுறியாக இருக்கலாம்.
ஐம்புலன்களுக்கு அப்பாற்பட்ட தொடர்பு. உங்கள் காதுகளில் மெல்லிய சங்கீதம் அல்லது குரல்கள் கேட்பது, கிளேராடியன்ஸ். உங்கள் மனக்கண்ணில் காட்சிகள் தோன்றுவது, கிளேர்வாயன்ஸ். ஒரு விஷயத்தைப் பற்றி தெரியாமலேயே அதை ஆழமாக உணர்வது, கிளேர் காக்னிசன்ஸ் போன்ற அனுபவங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். உங்கள் ஆன்மீக உணர்திறன் அதிகரித்து வருகிறது என்பதன் தெளிவான அறிகுறி இது. 7777 என்ற எண் வரும்போது உங்கள் தேவதைகள் சொல்கிறார்கள், பயப்படாதே, தைரியமாக இரு, நீ தனியாக இல்லை. பல உலகங்கள், பல பரிமாணங்கள் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கின்றன. நீ பிரபஞ்சத்தின் ஒரு முக்கியமான அங்கம். இந்த தொடர்புகளுக்கு உன்னை திறந்து கொள். இதன் மூலம் நீ பெறப்போகும் ஞானமும் அறிவும் அளப்பரியது. இந்த நேரத்தில் உங்கள் கனவுகள் மிகவும் தெளிவாகவும் தீர்க்கதரிசனமாகவும் இருக்கலாம். உங்கள் கனவில் வரும் செய்திகளை குறித்து வையுங்கள். தியானத்தின் போது உங்களுக்கு தோன்றும் காட்சிகளையும் எண்ணங்களையும் கவனியுங்கள். பிரபஞ்சம் உங்களோடு பேசும் மொழியை நீங்கள் கற்றுக்கொள்ளத் தொடங்கிவிட்டீர்கள். 7777 அதன் தொடக்கப்புள்ளி. வலியின் ரசவாதம். உங்கள் காயங்களை சக்தியாக மாற்றுங்கள். 7777 கொண்டு வரும் மூன்றாவது செய்தி, உங்கள் வாழ்க்கையின் மிக ஆழமான காயங்களையும் வலியையும் குணப்படுத்தி அதை உங்கள் மிகப்பெரிய சக்தியாக மாற்றுவதற்கான ஒரு தெய்வீக அழைப்பு. அந்த செய்தி இதுதான். உங்கள் வலியை சக்தியாக மாற்றும் சக்தி உங்களிடம் உள்ளது. உங்கள் இதயத்தின் காயங்களை இந்த உலகிற்கு கிடைத்த வரங்களாக மாற்றும் நேரம் வந்துவிட்டது. ரசவாதம், அல்கெமி பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அது சாதாரண உலோகத்தை தங்கமாக மாற்றும் கலை. அதேபோல உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவித்த வலிகள், ஏமாற்றங்கள், துரோகங்கள், இழப்புகள் என்ற சாதாரண உலோகங்களை ஞானம், கருணை, சக்தி, வெற்றி என்ற தங்கமாக மாற்றும் ஒரு ரசவாதி உங்களுக்குள் இருக்கிறார். 7777 அந்த ரசவாதியை எழுப்பும் மந்திரச்சாவி. வலியை சக்தியாக மாற்றுவது எப்படி? நமது காயங்களிலிருந்து நாம் ஓடி ஒளிய முயற்சிக்கும் வரை அது நம்மை துரத்திக் கொண்டே இருக்கும். ஆனால் எப்போது நாம் அதை நேருக்கு நேர் சந்தித்து, நீ எனக்கு என்ன கற்றுக் கொடுக்க வந்திருக்கிறாய் என்று கேட்கிறோமோ, அப்போது அது வலிப்பதாக நின்றுவிட்டு வழிகாட்டியாக மாறிவிடுகிறது. உங்கள் வழிகாட்டிகள் இந்த எண்ணின் மூலம் சொல்கிறார்கள், நீங்கள் கடந்து வந்த பாதைகள் கடினமானவை என்று எங்களுக்குத் தெரியும். ஆனால் அந்த காயங்கள் உங்களை அழிப்பதற்காக வரவில்லை, உங்களைச் செதுக்குவதற்காக வந்தன.
அந்த அனுபவங்களிலிருந்து நீங்கள் கற்றுக்கொண்ட பாடங்களை இப்போது உலகத்துடன் பகிர்ந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உங்கள் அனுபவத்தை பகிர வழிகள். எழுதுங்கள். உங்கள் அனுபவங்களை ஒரு டைரியாக, ஒரு வலைப்பதிவாக, பிளாக், கவிதைகளாக அல்லது ஒரு புத்தகமாக எழுதுங்கள். உங்கள் வலியை வார்த்தைகளில் வடித்தெடுக்கும்போது அதன் மீதான உங்கள் பிடி தளரும். உங்கள் கதை உங்களைப் போலவே காயப்பட்டிருக்கும் மில்லியன் கணக்கான மக்களுக்கு ஒரு மருந்தாக மாறும். பேசுங்கள். விளக், ஃபீலம், சிங். ஒரு யூடியூப் சேனலை தொடங்குங்கள். உங்கள் கதையை வீடியோவாக பதிவு செய்யுங்கள். உங்கள் அனுபவங்களை ஒரு பாடலாக பாடுங்கள். உங்கள் குரல் நம்பிக்கை இழந்த பல இதயங்களில் புதிய நம்பிக்கையை விதைக்கும். உங்கள் வலி மற்றவர்களுக்கு வழிகாட்டும் ஒளியாக மாறும். கலையின் மூலம் வெளிப்படுத்துங்கள். ஓவியம் வரையுங்கள். சிற்பம் செதுக்குங்கள். நடனமாடுங்கள். உங்கள் உணர்ச்சிகளை ஒரு படைப்பாக மாற்றும்போது அந்த வலி ஒரு எதிர்மறை சக்தியாக இருந்து ஒரு ஆக்கப்பூர்வமான சக்தியாக, கிரியேட்டிவ் எனர்ஜி, உருமாறுகிறது. உலகின் மிக சக்தி வாய்ந்த செல்வாக்குமிக்க மனிதர்கள் பலர் தங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய தோல்விகளையும் இதயத்தின் காயங்களையும் தான் தங்கள் வெற்றிக்கு படிக்கட்டுகளாக மாற்றியிருக்கிறார்கள். உங்கள் வலி உங்கள் பலவீனம் அல்ல, அது உங்கள் தனித்துவமான சூப்பர் பவர். 7777 உங்களை பார்த்துச் சொல்கிறது, போதும் கண்ணீர் சிந்தியது, போதும் உங்களை நீங்களே நொந்து கொண்டது. எழுந்து நில்லுங்கள். உங்கள் கதையைச் சொல்லுங்கள். உங்கள் வலி இந்த உலகிற்குத் தேவை. உங்கள் காயங்கள் மற்றவர்களை குணப்படுத்தும் சக்தியை கொண்டிருக்கின்றன. உங்கள் அனுபவங்களை ஒரு நேர்மறை ஆற்றலாக உருமாற்றுங்கள். நீங்கள் ஒரு போர்வீரன், பாதிக்கப்பட்டவர் அல்ல. நண்பர்களே, 7777 என்ற இந்த சக்தி வாய்ந்த எண்ணின் 3 முக்கிய செய்திகளை நாம் இப்போது புரிந்து கொண்டோம். இப்போது இந்த ஞானத்தை நமது வாழ்க்கையில் எப்படிச் செயல்படுத்துவது என்று பார்ப்போம். உங்கள் உறுதிமொழி, அஃபர்மேஷன். முதலில் இந்த சக்தி வாய்ந்த உறுதிமொழியை உங்கள் இதயத்தில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இதை தினமும் காலையில் எழுந்ததும் இரவு உறங்கச் செல்லும் முன்பும் உங்களுக்கு நீங்களே சொல்லிக் கொள்ளுங்கள். திரையில் பெரிய எழுத்துக்களில். ஒவ்வொரு அனுபவமும் மதிப்புமிக்கது. அது காயப்படுத்திய அனுபவமாக இருந்தாலும் சரி, ஆம். உங்கள் வாழ்க்கையில் நடந்த எதுவும் வீணில்லை. ஒவ்வொரு வலியும் ஒரு பாடம். ஒவ்வொரு ஏமாற்றமும் ஒரு படி. ஒவ்வொரு கண்ணீர் துளியும் உங்கள் ஆன்மாவை சுத்தம் செய்திருக்கிறது. இதை நீங்கள் முழுமையாக நம்பும்போது உங்கள் கடந்த காலத்தின் மீதான பார்வை மாறும். உங்கள் எதிர்காலமும் மாறும். செயல்பாடு ஆக்டிவேஷன். உங்கள் உள்ளுணர்வு நாட்குறிப்பு 7777 இன் முதல் செய்தியான உள்ளுணர்வை நம்புதல் என்பதை பயிற்சி செய்ய இன்று முதல் ஒரு உள்ளுணர்வு நாட்குறிப்பை இன்ட்யூஷன் ஜேர்னல் எழுதத் தொடங்குங்கள். ஒரு புதிய நோட்டு புத்தகத்தை வாங்குங்கள். அது உங்களுக்காக மட்டுமே இருக்க வேண்டும். தினமும் உங்களுக்குள் எழும் உள்ளுணர்வுகளை எழுதுங்கள். உதாரணமாக, இன்று அந்த நண்பருக்கு ஃபோன் செய்ய வேண்டும் என்று தோன்றியது. அந்த தெருவில் போக வேண்டாம் என்று மனது சொன்னது. இந்த வேலையை இப்போது செய்ய வேண்டும் என்று ஒரு உந்துதல் வந்தது. இப்படி எதுவாக இருந்தாலும் அதை குறித்து வையுங்கள். அதன்படி நீங்கள் செயல்பட்டீர்களா? ஆம் என்றால் அதையும் எழுதுங்கள். இல்லை என்றால் ஏன் செய்யவில்லை என்பதையும் எழுதுங்கள். விளைவு என்ன? உங்கள் உள்ளுணர்வுப்படி செய்ததால் என்ன நடந்தது? நல்லது நடந்ததா? அல்லது உள்ளுணர்வை புறக்கணித்ததால் என்ன நடந்தது? ஏதாவது தவறு நடந்ததா? இதையும் நேர்மையாக பதிவு செய்யுங்கள். இந்த நாட்குறிப்பை நீங்கள் தொடர்ந்து எழுதி வரும்போது ஒரு அற்புதம் நடக்கும். உங்கள் உள்ளுணர்வு சொல்வதும் அது நிஜத்தில் நடப்பதும் எவ்வளவு துல்லியமாக பொருந்துகிறது என்பதை நீங்களே காண்பீர்கள். உங்கள் உள்ளுணர்வின் மீதான உங்கள் நம்பிக்கை பல மடங்கு அதிகரிக்கும். காலப்போக்கில் அந்த நாட்குறிப்பு உங்கள் வாழ்க்கையின் மிகச்சிறந்த வழிகாட்டியாக மாறும். பிரபஞ்சம் உங்களுடன் எப்படி பேசுகிறது என்ற ரகசியத்தை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். நண்பர்களே, 7777 என்பது வெறும் ஒரு எண் அல்ல. அது ஒரு தெய்வீகத் திறவுகோல். உங்கள் உள்ளுணர்வை திறப்பதற்கான திறவுகோல். பிரபஞ்சத்தின் ரகசியங்களை திறப்பதற்கான திறவுகோல். உங்கள் வலியை சக்தியாக மாற்றும் ஆற்றலை திறப்பதற்கான திறவுகோல். இந்த எண்ணை நீங்கள் பார்க்கிறீர்கள் என்றால் நீங்கள் ஆன்மீக பாதையில் சரியாக பயணிக்கிறீர்கள் என்று அர்த்தம். பிரபஞ்சத்தின் முழு ஆதரவும் உங்களுக்கு இருக்கிறது. உங்களை நம்புங்கள். உங்கள் பயணத்தை நம்புங்கள். உங்கள் உள்ளுணர்வின் குரலை கேளுங்கள். இயல்புக்கு அப்பாற்பட்ட தொடர்புகளுக்கு தயாராக இருங்கள். உங்கள் காயங்களை இந்த உலகிற்கு கிடைத்த வரங்களாக மாற்றுங்கள். இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால், உங்கள் வாழ்க்கையோடு இது தொடர்புடையதாக நீங்கள் உணர்ந்தால், மறக்காமல் லைக் செய்யுங்கள்.
7777 என்ற எண்ணை நீங்கள் எங்கு, எப்போது பார்த்தீர்கள் என்ற உங்கள் அனுபவங்களை கமெண்ட்ஸ் பகுதியில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொருவரின் அனுபவமும் மற்றவர்களுக்கு ஒரு உத்வேகமாக அமையும். மேலும் இது போன்ற ஆழமான ஆன்மீக தகவல்களைப் பெற NMM Inner Vibe Sense Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நம்பிக்கையுடன் இருங்கள், விழிப்புணர்வுடன் இருங்கள். பிரபஞ்சம் உங்களோடு இருக்கிறது. நன்றி, வணக்கம்.